நாற்சதுர இணையை கடிகாரத்தின் எதிர் திசையில் சுழற்றப் போகிறேன். 90 டிகிரியில் உருவாக்கக்கூடிய வடிவம், 180 டிகிரியில் உருவாக்கக்கூடிய வடிவம், 270 டிகிரியில் உருவாக்கக்கூடிய வடிவம், 360 டிகிரியில் உருவாக்கக்கூடிய வடிவம். Thank you.
இணையை கடிகார எதிர் திசையில் சுழற்றப் போகிறேன். 90 டிகிரியில் உருவாக்கக்கூடிய வடிவம், 180 டிகிரியில் உருவாக்கக்கூடிய வடிவம், 270 டிகிரியில் உருவாக்கக்கூடிய வடிவம், 360 டிகிரியில் உருவாக்கக்கூடிய வடிவம். Thank you.
நாற்சதுர இணைகளில் கடிகார எதிர் திசையில் சுருட்டப் போகிறோம். 90 டிகிரி, 180 degree, 270 degree, 360 degree. Thank you.
இணைகளை கடிகாரத்தில் எதிர் திசையில் சுருட்டப் போகிறோம். 90 டிகிரி, 180 டிகிரி, 270 டிகிரி, 360 டிகிரி.
நாற்சதுர இணையை கடிகார எதிர் திசையில் சுழற்றப் போகிறேன். 90 டிகிரி, 180 degree, 270 degree, 360 degree. Thank you.
நாற்சதுர இணையை கடிகார எதிர் திசையில் சுழற்றப் போகிறேன். 90 degree, 180 degree, 270 degree, 360 degree. Thank you.
கடிகார எதிர் திசையில் சுழற்றப் போகிறேன். 90 டிகிரி, 180 degree, 270 degree, 360 degree. Thank you.